முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று இடம்பெறும் திருப்புகழ் பாடல் தத்துவத்து செயல் எனும் காஞ்சிபுரம் பாடல். இந்த பாடலில் துப்புமுத்து சரண பச்சை வெற்றி புரவி என்று முருகப்பெருமானுடைய மயில் வாகனத்தை பற்றி பாடியதை பார்த்ததும் அந்தக கவி வீரராகவ முதலியார் கட்டுச்சோறு பறிபோனதே என்று பாடிய பாடலில் இறைவனாரின் வாகனங்களை பற்றி பாடியுள்ளது நினைவிற்கு வருகிறது. சீராடையற்ற வைரவன் வாகனம் சேர வந்து பாராரும் நான் முகன் வாகனம் தன்னை முன் பற்றி கவ்வி நாராயணன் உயர் வாகனமாயிற்று நம்மை முகம் பாராமை வாகனன் வந்தே வயிற்றினில் பற்றினனே. சீராடையற்ற வைரவன் வாகனம் சேர வந்து, நல்ல ஆடை இல்லாத கோமணத்தை அணிந்த வைரவரின் வாகனமாகிய நாய் என் அருகிலே வந்து பாராரும் நான்முகன் வாகனம் தன்னை பற்றி கவ்வி, நான்முகனின் வாகனமாகிய அன்னத்தை உணவை நான் எடுப்பதற்கு முன்பாக தான் எடுத்து வாயிலே வைத்துக் கொண்டு நாராயணன் உயர வாகனமாயிற்று, திருமாலின் வாகனமாகிய கருடனை போல ஓடிவிட்டது. நம்மை முகம் பாரான் மைவாகனன் வந்தே வயிற்றினில் பற்றினனே. என்னிடத்திலே அன்பில்லாதவனான ஆட்டினை வாகனமாக கொண்ட தீக்கடவுள் அக்னி கடவுள் என் வயிற்றிலே வந்து பற்றி கொண்டான். அந்த கவிஞர் முன்னால் நிலத்திலிருந்து கட்டுச்சோற்றை நாய் ஒன்று பருந்து போல் கவ்விக்கொண்டு ஓடியதால் அவரின் வயிறு பசியால் குதித்ததாக கூறுகிறார். திருப்புகழ் பாடலையும் விளக்கத்தையும் பார்ப்போம். முருகாசரணம்.
தத்துவத்துச் செயலொடொட்டி பட்ட குருகு சத்து விட்ட படி போல் அடியேனும் தத்துவத்துச் செயலொடொட்டி பட்ட குருகு சத்து விட்ட படி போல் அடியேனும் சச்சில் உற்று படியில் விட்டு விட்டு குளறி சத்துவத்தை பிரிய விடும் வேளை சச்சில் உற்று படியில் விட்டு விட்டு குளறி தத்துவத்தை பிரிய விடும் வேளை சுத்தமுத்த பதவி பெற்ற நற்பக்தரொடு தொக்கு சற்று கடையன் மிடி தீர சுத்தமுத்த பதவி பெற்ற நற்பக்தரொடு தொக்கு சற்று கடையன் மிடி தீர துப்பு முத்து சரண பச்சை வெற்றி புரவி சுற்ற விட்டு கடுகி வரவேணும் துப்பு முத்து சரண பச்சை வெற்றி புரவி சுற்ற விட்டு கடுகி வரவேணும் வித்தகத்தி பவள தொப்பையப்பற்கிளைய வெற்றி சத்தி கரக முருகோனே வித்தகத்தி பவள தொப்பையப்பற்கிளைய கிளைய வெற்றி சக்தி கரக முருகோனே. வெற்பும் எட்டு திசையும் வட்டமிட்டு சுழல விட்ட பச்சை சரணமயில் வீரா. வெற்பும் எட்டு திசையும் வட்டமிட்டு சுழல விட்ட பச்சை சரணமயில் வீரா. கர்த்த நெட்டு சடையர் முக்கணக்க கடவுள் கச்சியப்பர் கருசை குருநாதாம். கர்த்த நெட்டு சடையர் முக்கணக்க கடவுள் கச்சியப்பர் கருசை குருநாதாம். கற்ப தத்தை குறுகி உற்பதத்து குறவர் கற்பினு குற்று புனர் பெருமாளே. கற்பதத்தை குறுகி உற்பதத்து குறவர் கற்பினு குற்று புனர் பெருமாளே. துப்பு முத்து சரண பச்சை வெற்றி புரவி சுற்ற விட்டு கடுகி வரவேணும் கச்சியப்பற்கருசை குருநாதா. கற்பதத்தை குறுகி உற்பதத்து குறவர் கற்பினு குற்று புனர் பெருமாளே.
தத்துவத்துச் செயலொடு ஒட்டிற்பட்ட குருகு சத்து விட்டப்படி போல் அடியேனும். தத்துவத்துச் செயலோடு 36 தத்துவங்களின் சேஷ்டைகளால் தத்துவ பேயோடே தலையடித்துக் கொள்ளாமல் என்பார் தாயுமானவர். ஒட்டில் பட்ட பறவை பிடிக்க பசையை தடவி வைத்துள்ள கண்ணியிலே அகப்பட்டு கொண்ட திண்டிய நெஞ்சப் பறவை சிக்க குளர்காட்டில் கண்ணி வைப்போர் என்பார் தாயுமானவர். குருகு சத்து விட்டப்படி போல் அடியேனும். பறவை தனது அறிவு கூர்மையை இழப்பது போல அடியவனாகிய நானும் சச்சில் உற்று படியில் விட்டு விட்டு குளறி சத்துவத்தை பிரிய விடும் வேளை. படியில் சச்சில் உற்று இந்த பூமியில் பதர் போல பயனற்றவனாக வாழ்ந்திருந்து விட்டு விட்டு குளறி நடுநடுவிலே தடுமாறுதலாக பேசிக்கொண்டு சத்துவத்தை பிரிய விடும் வேளை. நான் உண்மை நெறியை விட்டு விலகி பொய் நெறியிலே சேரும் பொழுது நீ சுத்தமுத்த பதவி பெற்ற நல் பக்தரோடு தொக்கு சற்று கடையன் மிடி தீர. சுத்தமுத்த பதவி பெற்ற நல் பக்தரோடு சுத்த ஜீவன் முக்தருடன் குறியோடும் சுத்த பக்தர் இருக்கும் குருபதம் என்பார். தொக்கு என்னை சேர்த்து சற்று கடையன் மிடி தீர தயை புரிந்து இழிந்தவனாகிய எனது உலக மாயையாகிய வறுமையை போக்க துப்பு முத்து சரண பச்சை வெற்றி புரவி சுற்றிவிட்டு கடுகி வரவேணும். துப்பு முத்து சரண பவளம் முத்து இவைகளின் நிறம் கொண்ட கால்களை உடைய பச்சை வெற்றி புரவி பச்சை நிறமும் ஜெயமுமே கொண்டதுமான மயிலை சுற்றவிட்டு கடுகி வரவேணும். துரிதமாகச் செலுத்தி என் முன் விரைவில் வந்துருள வேண்டும்.
வித்தக அத்தி பவள தொப்பை அப்பர்க்கு இளைய வெற்றி சக்திகர அகமுருகோனே. வித்தக அத்தி பவள தொப்பையர்க்கு இளைய ஞான வடிவான யானை பவள நிறமுடைய தொந்தி கணபதிக்கு தம்பியே. குகையில் நவநாதரும் என்ற திருப்புகழில் பவளமத யானை பின்பு வந்த முருகோனே என்பார். வெற்றி சக்திகர அகமுருகோனே, ஜெயப்படையாகிய வேலை திருக்கரத்திலே ஏந்தும் முருகனே, வெற்பு எட்டு திசையும் வட்டமிட்டு சுழல விட்ட பச்சை சரணமயில் வீரா. வெற்பு எட்டு திசையும் வட்டமிட்டு சுழல விட்ட கிரௌஞ்சமலையும் எட்டு திக்குகளும் சுற்றி சுற்றி சுழலும்படி பச்சை சரண மயில் வீரா, பச்சை நிறமுள்ள தோகைகளை உடைய மயில் வாகனனே. கத்தர் நெட்டு சடையர் முக்கண் அக்க கடவுள் கச்சியப்பர் கருள் குருநாதா. கத்தர் நெட்டு சடையர் முக்கண் அக்க கடவுள், கத்தர் தலைவர், நீண்ட ஜடாதாரி, மூன்று கண்களும் ருத்ராட்ச மாலையும் உடைய கடவுள் திகம்பரர், சிவன் உத்தமன் நித்த ருத்திரன் முக்கணன் அக்கன் மழுக்கரன் என்பார் ஒரு திருப்புகழிலே. கச்சியப்பருக்கு அருள் குருநாதா, கச்சியப்பருக்கு கந்தபுராணம் பாட அருள் புரிந்த குருநாதா. கற்ப தத்தைக்கு உருகி உன் பதத்து குறவர் கற்பினுக்கு உற்று புணர் பெருமாளே. கற்ப தத்தைக்கு உருகி கற்பக நாட்டுக்கிளி தேவசேனைக்கு உருகினவனே, உன் பதத்து குறவர் உன் திருவடிகளையே நம்பி வாழும் குறவர் வளர்த்த கற்பினுக்கு உற்று புணர் பெருமாளே. கற்பரசி வள்ளியை அடைந்து அணைத்துக் கொண்ட பெருமாளே, தயை புரிந்து இழிந்தவனாகிய எனது உலக மாயையாகிய வறுமையை போக்க பவளம் முத்து இவைகளின் நிறம் கொண்ட கால்களை உடைய பச்சை நிறமும் ஜெயமுமே கொண்டதுமான மயிலை துரிதமாகச் செலுத்தி என் முன் விரைவில் வந்துள்ள வேண்டும்.